வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அன்னையோட பணத்தை பற்றி அன்னை சொல்லியிருக்கிறத பற்றி தான். அந்த பணம் எப்படி நம்ம வந்து பெருக வைக்கிறது, அந்த பணத்தால் நமக்கு நடக்கக்கூடியவை என்னென்ன, பணத்தை நாம் எப்படி வந்து பாதுகாக்குவது, பணத்தை எப்படி சம்பாதிப்பது அப்படின்னு அன்னை சொல்லியவற்றை தான் பார்க்குறோம். நல்லவனாக ஒருவன் இருக்கணும்னா புகழ், செல்வாக்கு, பதவி, செல்வம், அருள் எல்லாம் ஒருவனை த ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். ஒருவனை தேடி வரும் என்பதே அன்னையின் கொள்கையோட சுருக்கம். அருளை பெற பிறர் நலம் நாட வேண்டும். நம்ம அன்னையோட அருளை பெறத்துக்கு பிறரோட அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற நினைப்பை நம்ம மனதில் கொண்டு வரணும். சாதாரண மனிதனுக்கு தான் சம்பாதிப்பதை விட பிறர் கெட்டு போவதில் அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கும். எனக்கு ஒரு கண் போனால் என்ன, அடுத்தவனுக்கு ரெண்டு கண்ணும் போகணும்னு நினைக்கிறவங்க தான் முக்கால்வாசி இருக்காங்க. எது வேண்டுமானாலும் அதற்குரிய தகுதியை பெற்றவுடன் நல்லவனுக்கு உடனே பணம் வரும் என்பது அருளோட சரித்திரம். உலகம் பணத்தை வந்து முக்கியமாக கருதுறதால நாமும் அதை கருதுகிறோம். பணம் மட்டும் முக்கியம் இல்லை, முக்கியமான ஒன்றுள் பணமும் ஒன்று. நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் கூட பணம் சம்பாதிச்சு உலகில் சாதிச்சவங்க நிறையா பேர் இருக்காங்க. வறுமை என்பது பணம் இல்லை, பணம் பற்றாக்குறை என்பது. ஆன்மீக சட்டப்படி உயர்ந்த எண்ணம் இருக்கணும். பரநலம், பரந்த மனப்பான்மையோடு இருக்கிற அன்பர் எவருக்கும் எந்த அளவும் பணம் வந்து நம்ம அதிக அளவு உற்பத்தி செய்யலாம். பணம் வாழ்வோட ஒரு பகுதியை தவிர அதுவே வாழ்க்கை அல்ல. வாழ்வை நம்ம உற்பத்தி செய்தால் மனதால் அந்த பகுதியான பணத்தையும் நம்ம உற்பத்தி செய்ய முடியும். வாழ்வையே நம்ம உற்பத்தி செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மனசால் நம்ம பணத்தையும் உற்பத்தி செய்ய முடியும். மனசில் இருக்கிற எண்ணம் வந்து அதனோட உறுதியோடு இணைந்து செயல்பட்டால் சக்தி பிறந்து நமக்கு வாழ்க்கை ஆகிறது. ஸ்ரீ அரவிந்தர் சக்தி உருவம் பெற்றால் பொருள்களாக மாறி ஜட உலகமாக மாறுகிறதுன்னு சொல்கிறாரு. எண்ணமும் உறுதியும் இணைந்தால் வாழ்வு எழுகிறது எனில் மனம் ஒரு வாழ்வின் ஒரு பகுதி. உறுதி பணத்தை உற்பத்தி செய்ய முடிவு செய்தால் அதற்கு எண்ணம் இசைந்தால் பணம் வந்து அபரிதமாக உற்பத்தியாகும். பணம் சேகரம் செய்பவர்களிடம் பணத்தை எந்த வழியாகவும் சேகரம் செய்யலாம். அருள் மூலம் நல்ல முறையில் மட்டும்தான் பணத்தை நம்ம சேகரித்தா அது நிலைக்கக்கூடியது.
வாழ்வு என்பது ஒரு பேரரங்கம். எண்ணமும் உறுதியும் வாழ்வே சிருஷ்டித்தவை. அதனால் அதன் பகுதியான பணத்தை சிருஷ்டித்தால் பலன் வந்து ரொம்ப அபரிதமாக இருக்கும். எண்ணம் வந்து நல்லதாகவோ கெட்டதாக இருந்தால் கூட கெட்ட எண்ணத்தால் சுலபமாக நிறைய பணம் சம்பாதிக்கலாங்க. ஆனால் நல்ல எண்ணத்தால் பணம் சம்பாதிப்பது குறைவு, அதனோட பலன் குறைவு. ஆனால் கெட்ட எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக மாறிய பின் அதனோட திறமை வந்து நல்ல அபரிதமாக பெருகும். திருடன் மனம் மாறி வியாபாரம் செய்தால் சிறப்பாக இருப்பான் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். கெட்ட முறையில் சம்பாதிக்கும் போது மனம் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். முறை நல்லதானால் உறுதியாக தெளிவாக நம்ம செயல்பட முடியும். பணம் ஒரு பகுதியாக தான் இருக்குமே தவிர எண்ணம் நல்லது என்பதாலும் உறுதி மலர்ந்து நம்ம செயல்படும் போது பணம் வந்து உற்பத்தி அதிகமாகும். அன்னை சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்புல இருக்க சக்தி அதிகமானால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். உடல் உழைப்பை மன உழைப்பாக மாற்றினால், மன உழைப்பாக்கினால் பலன் அதிகமாக பெருகும். பணம் என்பது ஒரு முறை என்பதால் மனம் முறைப்பட்டால் பணமும் முறைப்படும், திறன் அதிகரிக்கும், சம்பாதிக்கும் திறன் நமக்கு அதிகரிக்கும். மனதோட வேகத்தால் பணம் அதிகரிக்கும். மனத்தால் வேகத்தை அதிகரிக்கும் கருவிகளையும் நம்ம செய்ய முடியும் என்பது போல மனம் வேகத்தை அளவுக்கு அதிகமாக கடந்து பணம் வந்து நமக்கு உற்பத்தியாகும். வேலை, உழைப்பு, நம்பிக்கை, செலவாணி, வேகம், முறை, எண்ணம், கருத்து, சக்தி ஆகியவை வந்து பணத்தை உற்பத்தி செய்யும். மனம் இத்தனையும் தானே உற்பத்தி செய்ய வல்லது என்பதால் மனதால் கண்டிப்பாக பணத்தை உற்பத்தி செய்ய முடியும்னு அன்னை சொல்லியிருக்காங்க. உதாரணமாக பணத்தில் பல குணங்கள் உண்டு. பணத்தால் வருபவை நிறைய குணங்கள் நம்ம பார்த்துருக்கோம். பணத்தை நாடுபவர் குணங்களின் சில பொதுவாக வெளிப்படாத குணங்களையும் பணம் வெளிப்படுத்துங்க. பணம் வந்து நமக்கு ஒரு அனுபவத்தை தரும். நெடுநாள் பணம் பெற்றவருக்கு நிதானம் உண்டு. அதாவது பரம்பரை பணக்காரன் வந்து எதற்குமே வந்து அலட்டிக்க மாட்டாங்க, அப்படியே நின்று நிதானமாக தான் எல்லா காரியங்களும் செய்வான். ஆனால் புது பணக்காரன் என்ன செய்வான், தாட்டு புட்டுன்னு நல்லா தஞ்சாவூர்னு எல்லா செலவுகளும் பண்ணுவான். பரம்பரை பணக்காரன் மாதிரி தன்னை காமிச்சுப்பான். அதே அளவு மேலே எவ்வளோ உயரத்துக்கு போகிறானோ அதை தக்க வச்சுக்கிறது தான் அவன் சாமர்த்தியம். அதே அளவு கீழே வந்து இறங்கி வந்துடுவான். பொதுவாக பணத்தின் குணங்கள் பல. பணத்தால் வருபவை பணத்தை நாடுபவர்கள் குணம் சில. பொதுவாக வெளிப்படாத குணத்தை கூட காமிக்கும். பணம் வந்து நமக்கு ஒரு அனுபவம் தரும், நிறைய அனுபவம் தருங்க. நெடுநாள் பணம் பெற்றவருக்கு நிதானமாக இருப்பாங்க.
நயக்கத்தக்க நாகரீகம் பல வழிகளில் வரும். நீண்ட நாள் செல்வம் ஒரு வழி. பணம் தன்னை மட்டுமே உயர்வாக கருதும். எல்லா வழிகளும் அடைப்பட்ட பின் பணம் வழியுண்டு பண்ணும். எட்டாத பணம் வெறுப்பையும் அது எட்டியவுடன் வெறுப்பு விருப்பாக மாறுவது மனித இயல்பு. பணத்தை மீறி அழகு பெண்ணுள்ளத்தையும் நெகிழ வைக்கும். மேல்நாட்டு நாகரிகம் உள்ளம் பணத்தை கடந்து செயல்பாடு திறனுள்ளது. பணம் அவசியமான போது அனைவருக்கும் வெறுக்கும் குணத்தையும் மீறி மனம் பணத்தை நாடும் விரும்பி ஏற்கும். அடிப்படை சுபாவ குணத்திற்கு பணத்திற்கு கட்டுப்படாது. அடிப்படையாக ஒரு நல்ல குணம் ஒரு சுபாவம் இருக்கிறவங்களுக்கு பணத்தால் எதுவும் கட்டுப்படுத்த முடியாது. உயர்ந்த அன்பு பணத்தின் சட்டங்களை மீறியே உங்களுக்கு செயல்படும். உயர்ந்த பண்பால் ஈர்க்கப்படும் பணம் நல்ல வழியில சம்பாதித்தாதாக இருக்கும். தன்மானம் உள்ளவருக்கு பணமும் கண்ணுக்கு தெரியாது. கர்வமான தன்மானம் பொதுவாக பணத்திற்கு எதிரி. உயர்ந்த தன்மானத்திற்கு பணம் கண்டிப்பாக பணியும். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்குன்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா? உயர்ந்த சுபாவம், தன்மானம், நல்லெண்ணம் இவற்றுக்கு விலக்கு. பண்பு இக்கருத்திற்கு விலக்காகவே நடக்கும். நம்ம அன்பை வெளிப்படுத்தும் போது எவர் கண்ணிலும் அது அன்பாகப்படாது, வெறுப்புக்கு ஆளாகும். அது பண்பாக மாறும் இடங்களில் வாழ்வு துரோகம் செய்யும் நமக்கு. அன்பு ஜெயிக்கும் வலிமை இல்லை, பணத்திற்கு மட்டும்தான் உண்டு. அன்பும் பண்பும் சேரும் இடத்தில் பணம் தவறாது வெற்றியை பெற்றுத்தரும்ன்றது அன்னையோட கொள்கை. அன்பின் பலனாக எவர் எதை பெற்றாலும் பலனை மட்டும்தான் கருதுவார். அன்பு கண்ணுக்கே தெரியாது. அன்பு பொதுவில் தவறாக வெளிப்படும். உயர்ந்த நேர்மையாக வெளிப்பட்டாலும் தவறாகவே பெறுபவர் கண்ணுக்கு வந்து அப்படிதான் தெரியும். பணம் தரும் வலிமையை தவிர அன்புக்கு இவ்வுலகில் பாதுகாப்பே இல்லை. ஸ்ரீ அரவிந்தர் எந்த உண்மையை பேசினாலும் அவருக்கு எதிரான உண்மை என்கிறாரே அப்படின்னு நிறையா பேருக்கு கருத்துக்கள் உண்டு. எல்லாரும் ஒரு தொழிலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே ஒரு அன்னையோட கொள்கைப்படி தொழிலை நடத்துனீங்கன்னா பணம் வந்து பல மடங்கு பெருகும். அன்னையை ஏற்ற பின்னு அந்த பணம் வந்து பத்து மடங்காக பெறும். அதை செய்தவருக்கு பணத்தை பற்றி பேசினாலும் நல்லாவே புரியும். அந்த அனுபவத்தில் காலம், நேரம், பொருள், சத்தம், சுத்தம், கணக்கு, ரிஜிஸ்டர், லாபம், நஷ்டம், விரயம் எல்லாமே அவங்களுக்கு தெல்ல தெளிவாக விளங்கும். ஏன்னா அன்னையோட கோட்பாட்டுக்குள்ளே வந்து அன்னை எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி கணக்கு, வழக்கு, லாபம், ரிஜிஸ்டர் எல்லாமே பக்காவாக வச்சுருந்தா அவங்க மேலும் மேலும் பண உயர்வை அடையலாம். நம் வீட்டில் கூட நிறைய பொருள் இருக்குங்க. அவை எல்லாமே பணத்தோடு தான் தொடர்பு இருக்குது. பண தொடர்பு இல்லாத பொருளோ செயலோ நம்ம வாழ்க்கையில் பார்க்க முடியாது. நாம் பொருள்களை பயன்படுத்தும் போது பண கண்ணோட்டத்தோடு பார்க்கறது கிடையாது. கரண்ட் வீணாகுதுன்று பார்ப்பது போல் பைபிள் பைப்பில் வந்து தண்ணீர் வீணாகுது, என்று நினைப்பதில்லை. அதை கருதுபவர்கள் அலமாரியில் உள்ள புத்தகம் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்போம் ஒரு புக்கை. ஆனால் புரட்டி பார்க்கறது ஒரு பத்து பக்கம் தான் படித்தேன். ஆனால் அதை அப்படியே கொண்டு போய் வச்சுருவோம், நம்ம எப்போவுமே பார்க்க மாட்டோம். அதனால் முந்நூறுரூபா விரயமாயிடுச்சு, ஐம்பது ரூபாய் பலன் வந்திருக்கு அப்படின்னு நம்ம கருதுறதே பணத்தாவே அதை பார்க்கறதில்ல, ஒரு பொருளாக தான். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை செல்ல குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேருக்கும் அந்த செல்ல குழந்தை அற்புதமாக வளரும். பணம் தவிர வேறு எந்த பொருளும் எல்லாவற்றோட தொடர்பு கொண்டதே இல்லை. துணி என்றால் அதுக்கு குறிப்பிட்ட உபயோகம், சாப்பாடு, அப்படியே கெடிகாரம், எந்த பொருளும் சிலவற்றோடு மட்டும்தான் தொடர்புடையதாக இருக்கும். பணம் மட்டுமே எல்லா பொருளோடையும் நிகழ்ச்சிகளோடும் தொடர்புள்ளது. பணத்திற்காக நாம் முழு கவனம் செலுத்துவதில்லை. தாயாரோ தகப்பனாரோ குழந்தைகளுக்கு முழு கவனம் செலுத்துவதில்லை. ஒரு சோதனையாக பணத்திற்கு முழு கவனம் செலுத்தினால், அதாவது எந்த பொருளையும் நிகழ்ச்சியும் பண நோக்கோடு கவனித்தால் நம் கவனம் பணத்திற்கு பத்து இருபது மடங்கு அதிகமாகும். இந்த கவனத்திற்கே பணம் வந்து பெருகும். முழு கவனம் செலுத்திய பின் கவனத்தை நாம் ஆர்கனைஸ் செய்யணும். அப்போ தான் கவனம் வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த இந்த முறை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கவனம் பணத்தை பேரளவில் பெருக்கும் அப்படின்ட்டு திறனுடையதுன்றது sriannai அரவிந்தர் சொல்லியிருக்காங்க. பெரும் பணத்தை நம்ம எப்படி மனசால உற்பத்தி செய்ய முடியும்? கண்டிப்பாக முடியும். மனதை ஓராள ஓரளவாவது நம்ம தயார் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கோடி நம்ம வந்து பணம் இது பண்ணோம், ஆஹா நம்ம எப்படி ஒரு கோடி பண்ண முடியும்? நம்ம முதல்ல அதை மனதால் நினைக்க முடியும், நம்மளால் அந்த உற்பத்தி பண்ண முடியும், நம்ம அந்த பணத்தை சம்பாதிக்க முடியும். மன உறுதிப்பட்டால் உழைப்போம், நேரம், காலம், நம்ம வச்சிருக்க அன்னையின் கோட்பாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு மனிதனை வந்து உயர வைக்கும். பணத்தை பணமாக கருதாமல் இறைவனுடைய சக்தியாக கருதி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் முன்னேற்றம் கொடுக்கும். மனம் நல்லெண்ணத்தாலும் சந்தோஷத்தாலும் பொங்கி வழிந்து ஒரு காரியத்தை அன்னை காரியமாக செய்தால் அதன் எல்லா பகுதிகளையும் மதரோட சாய்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சாதாரணமாக பெறக்கூடிய ஆயிரம் ரூபாய் பத்தாயிரமாகவோ ஒரு லட்சமாகவோ மாறும். இதுதான் அந்த ரகசியம். நல்லெண்ணம், சந்தோஷம், ஜீவன் நிறைந்த செயல், பலன் பெற்ற போது எழும் சந்தோஷம் பெறுவதற்கு முன் வர வேண்டும். முழு சுதந்திரம் உள்ள போது முழு அடக்கம் தேவை. சமர்ப்பணம் சிறியதோ பெரியதோ ஒன்றேதான். ஜீவாத்மா பரமாத்மா அறிவது, பணம் உற்பத்தியாகும் எல்லா வழிகளையும் அறிவது, சோதனை செய்யாமல் நம்பும் மனப்பான்மை, பக்குவம் தேவை. பணத்தை விட மனிதன் முக்கியமாக அறிவது பணத்தின் மீது முழு கவனமும் முறையும். எந்த ரூபத்தில் அன்னை ஜீவன் இருந்தால் பணம் வந்து நமக்கு உபரியாக பெருகும். நம் மனம் நமக்கு அடங்க வேண்டும். மனம் அடங்கினால் காரியம் பெரிதாகும். அமைதியான மனம், கூர்மையான கத்தி போன்ற கருவியால் புத்தகத்தை பிரிக்க வேண்டும். புத்தகம் என்பது அதற்குரிய அமைப்பில் அமைய வேண்டும். கட்டுரை போல் இல்லாமல் கருத்துக்கள் அடங்கியதாகவே புத்தகம் இருக்கிறதுக்கு ஒரு குட்டி கதையை பார்க்கலாம்.
ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆயாமா வேலை செய்கிறாங்க. அவங்களோட சம்பளம் வந்து நானூறுரூபா தான். அவங்களுக்கு வந்து ஒரு கிராம் பவுண்டில் ஒரு தங்கச்சங்கிலி ஒன்று வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வாங்குகிற சம்பளமும் நானூறுரூபா. சரி, அன்னை மேலே அவங்களுக்கு ஒரு அபரிதமான ஒரு அன்பு இருக்குது, ஒரு பக்தி இருக்குது. ரொம்ப நல்லா வந்து அன்னையை நம்புவாங்க. எதுக்கு எடுத்தாலும் அன்னை, உட்காந்தா அன்னை, எழுந்தா அன்னைன்னு பண்ணுவாங்க. ஒரு பத்து நாளுக்கு பள்ளி தாளாளர் என்ன சொன்னார், முதலாளி அம்மா என்ன சொன்னாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஒரு பத்து நாளுக்கு வந்து வேலை செய்ய வரியா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சரிம்மா நான் வரேன் அப்படின்ட்டு நல்லா அந்த அம்மா சொந்த வீடு மாதிரி அந்த ஆயாம்மா வேலை பார்த்துருக்காங்க. அதை பார்த்த அந்த தாளாளர் என்ன பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு ரெண்டரை பவுன் சங்கிலியை வந்து அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்தோடனே இவங்க சொன்னாங்க, அம்மா எனக்கு வந்து பணம் கிடையாது. இல்லை, நீ செஞ்ச வேலைக்கு இதை கொடுத்துருக்க, இதோட மதிப்பு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. உனக்கு எப்போ வந்து காசு கிடைக்குதோ ஐநூறு ஐநூறுரூபாவா கூட எனக்கு கொடுத்து கடனை கழிச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா போதும், மிச்ச தொகை உனக்கு நான் கிஃப்ட்டு மாதிரி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. இந்த அம்மாக்கோ ரொம்ப சந்தோஷம். சரி, அன்னை விட்ட வழின்னு அந்த செயினை வாங்கி வந்தார். தொடர்ந்து பள்ளிக்கூடத்தில் டூர் போகிறவங்க அதிகமானாங்க. பொழுதுபோக்குக்கு ஆயா போகும்போது ஆயாவுக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. சம்பளத்திற்கு சமமாக கூட இது வர ஆரம்பிச்சது. பெரிய பணக்கார அம்மா வந்தார், அவர் ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தாராம். அதன் பிறகு ரெண்டு பேர் ஐநூறு ஆயிரம். ஏன்னா இந்த இந்த மாதிரி அந்த ஒரு வருஷத்துலேயே ஆயாமா செஞ்ச அந்த வேலைக்கும் அவங்க மனசில் அன்னையோட நம்பிக்கையோடு வச்சு அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு வருஷத்துல அவங்களுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் சேர்ந்துடுச்சு. ஆயாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எதுவுமே புரியல, நான் யாரிடமுமே எதுவும் சொல்ல முடியாது, சொன்னாலும் அது அவங்களுக்கு எப்படி புரியும், அன்னையோட மகத்துவம் எப்படி புரியும்? ஆனாலும் எனக்கு மா பயமாக தான் இருக்குது. இந்த அளவு எனக்கு வந்து பணம் சேரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மதர் பெருசு தான், மதர் மதர் தான், என் வாழ்வில் இது போல் நடந்ததே இல்லை என்று சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்னைக்கு பல கோடி நன்றிகளை கூறினாங்க. நானூறுரூபா சம்பளம், மேல் காசு ஏழாயிரம் ரூபாய். இதை யாராவது சொன்னால் நம்புவாங்களா? அது கண்டிப்பாக அதை உணர்ந்தவங்க கண்டிப்பாக நம்புவாங்க. இவ்வளோ இவ்வளோ நேரம் நம்ம அன்னை வந்து sriannai வந்து பணத்தை பற்றியும் அந்த பணத்தை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி உற்பத்தி பண்ணுறது, எப்படி நம்ம நம்பிக்கை வைக்கிறதுன்னு பற்றி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.